ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற சாம்பார் தூளை வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெயில் காலத்துலேயே நல்லா காய வச்சு செஞ்சிங்கன்னா கெட்டு போகாமல் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரையும் வச்சுக்கலாம். தேவையான பொருட்களை எல்லாம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு நல்லா வறுத்து மிஷினில் அரைக்க கொடுத்து ஜல்லடை பிடிச்சி எடுத்து வச்சோன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அண்ட் எவ்வளோ அளவுன்னு சொல்கிறேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாரும் இதே மாதிரி செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்க. எல்லாத்தையும் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். வெந்தயம், மிளகு, கடுகு இது மூணும் நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சீரகம் இரநூறு கிராம். சீரகம் அதிகமாக சேர்த்துறதுனால ஜீரணத்துக்கும் நல்லது, சாம்பார் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு, அரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இது எல்லாத்தையும் கால் கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒன்ஸ் ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சு வறுக்க ஆரம்பிங்க. நாம் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறனால கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணிவிட்டு செய்கிறது நல்லது. கறிவேப்பிலை ரெண்டு கட்டு அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். மஞ்சள் கொம்பு இரநூறு கிராம். மஞ்சள் கொம்பை ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக இடிச்சிக்கலாம். ஏன்னா மிஷினில் அப்படியே கொடுத்தீங்கன்னா ஒழுங்காக அரைச்சி தர மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இடிச்சிட்டு இன்னொரு தடவை ஃப்ரை பண்ணிவிட்டு அரைக்க கொடுங்க. அப்போது க்ளீனாக அரைச்சி தருவாங்க. சிலர் மஞ்சத்தூளையே சேர்த்திடுவாங்க, பட் அது அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. மஞ்சள் கொம்பை வறுத்து பொடி பண்ணிங்கன்னா அதோட ஸ்மெல் அண்ட் டேஸ்ட்டே தனிங்க. தனியாக ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துருக்கோங்க. பெரிய காஞ்ச மிளகாய் ஒரு கிலோ, சின்ன காஞ்ச மிளகாய் கால் கிலோ. ஏன்னா சின்ன மிளகாயை அதிகமாக சேர்த்தோன்னா காரம் அதிகம், ஸோ நெஞ்செரிச்சல் வர்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் பெரிய காஞ்ச மிளகாய் ஒரு கிலோ, சின்ன காஞ்ச மிளகாய் கால் கிலோ அளவுக்கு சேர்த்திருக்கோம். எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு மிஷினில் அரைக்க கொடுத்துடலாம். எல்லாத்தையும் நல்லா ஜல்லடை பிடிச்சிட்டு கடைசியாக ஐம்பது கிராம் அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கல்லுப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டைட்டான பாக்ஸில் எடுத்து வச்சிடுங்க. இந்த அளவுக்கு செஞ்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சின்ன பாக்ஸில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரெகுலராக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி homemade ரெசிபீஸ் டெய்லி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.